ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கிரகங்கள் வரிசையில் லக்னத்திலிருந்து பார்க்குறதுன்னு ஒரு பார்வை இருக்குது. லக்னத்திலிருந்து 12 பாவங்களுக்கு பாவகத்தின் பார்வை பார்க்குறதுங்கிறது இருக்குது. புத்தகங்கள் சொல்லியிருக்கிறது நடைமுறையில் நிறைய இடங்கள் பொருந்தி வரல அப்படிங்கிறது வேறு. அதுக்காக முற்றிலும் பழைய பாடல்கள் எல்லா விஷயத்தையுமே அப்படியே தள்ளி விட்டுற முடியாது. பல நேரங்களில் பொருந்தி வர்றது ஒரு 30 to 40% பொருந்தி வருது அப்படிங்கிறதும், ஒரு சிலருக்கு சுத்தமாகவே பொருந்தி வரலைங்கிறதும், இன்னும் ஒரு சிலர் எனக்கு கண்டிப்பாக முழுசாகவே பொருந்தி வருதுங்கிறதும் வேறு வேறு கருத்துக்களாக இருக்குது. அவங்கவுங்க அனுபவத்தில் சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி ஒரே கிரகம் ஒரே நிலைமையில் இல்லாமல் வேறு வேறு பலன்கள் தருது அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்துக்கிட்டே போகலாம். முதல்ல சூரியன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா, சூரியன் லக்னத்தில் இருந்து சூரியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் எந்த மாதத்தில் பிறக்கிறாங்களோ அந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தேதிக்கேற்ப முதல் தேதியில் பிறந்தவங்க இருந்தாங்களா அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் ஒரு 6 to 8க்குள்ளே பிறந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே கடைசி தேதிகள் இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வரைக்கும் ஒரு அப்படியே குறைஞ்சிட்டே வந்து 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கும் அந்த லக்னம் அந்த இதுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி. மாதத்தோட தமிழ் மாதத்தின் இறுதி நாட்களில் இருந்தால் அப்படி இருக்கிறவங்களுக்கு லக்னத்தில் சூரியன் இருந்தால் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது நல்லா வரும், புகழ் பெறுவாங்க. பொதுவான பலன்கள் தான் இதெல்லாமே. புகழ் பெறக்கூடிய ஆற்றல், நிர்வாகத்திறன், அரசு சார்ந்த காரியங்கள் வெற்றி, தந்தையோடு இணக்கமான போக்கு, அவங்க மேலே அன்பு, நல்ல தாயார் மீதை விட தந்தையின் மீது உயிராக இருக்கிறது, அப்பா மேலே உசுராக இருக்கக்கூடிய குழந்தைகளோட ஜாதகங்கள் பெரும்பாலும் அந்த லக்னத்தில் சூரியன் இருக்கிறது. அதே மாதிரி அரசியல் ஈடுபாடு, அரசு சார்ந்த வேலைகளில் ஈடுபாடு, அது இருப்பதற்கான வாய்ப்பு, அப்போ சிவபெருமானின் அருள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த இதுக்கு செயல்படணும். இது செயல்படணும் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, இது மேச லக்னம் அப்படின்னு இல்லை, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. லக்னத்தை பொறுத்து அந்த இருக்கிற நிலைமை பொறுத்து கொஞ்சம் மாறினாலும் இது எல்லாமே செயல்பட்டு வருவதற்கான அந்த அமைப்பு அந்த ஜாதகத்துக்கு இருக்குது. அது எப்போ செயல்படும் அப்படின்னீங்கன்னா, அதோட திசை காலத்தில் வலுவாக செயல்படும். மற்ற காலங்களில் அதற்கானது வந்து ஒரு 20% செயல்பட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயம். ஒரு முயற்சி எடுக்கிறோம், கவர்மெண்ட் ஜாப் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம், அல்லது ஆர்வம் வந்துட்டுருக்கிறது அரசியலில், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த சூரியன் காரணமாக இருப்பார். அதைத்தான் 20% சொல்கிறோம்.
தந்தையோட ஒத்துழைப்பு எப்பவுமே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்து தான். இப்போ இந்த சூரியன் மேசத்தில் இருந்தால் அப்படிங்கிறதும் ரிஷபத்தில் இருந்தால் அப்படிங்கிறது மாதிரி அந்த 12 மாதங்கள்லேயும் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு டிஃப்ரென்சியேஷனுக்காக கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இருந்தாலும் இந்த பொதுத்தன்மை பெரும்பாலும் மாறாது. துலாமில் வரும்போது அது தனிச்ச சூரியனாக இல்லாத வரைக்கும் அவர் முற்றிலும் அந்த நேர் எதிரான, இப்போ சொன்னதுக்கு நேர் எதிரான விஷயங்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா அங்கே பலம் முழுசாக இழந்த நிலைமையில் அவர் இருப்பார். அதுவே கூட சுக்கிரன் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதுவே பேராற்றலாக ஒரு ஆரம்ப நிலையில் கொஞ்சம் கம்மியான ஆர்வம், அந்த ஒத்துழைப்பு எல்லாம் கம்மியாக கிடச்சா கூட பின்னாடி போக போக அது பலமான நிலைமைக்கு மாறி நம்ம சொன்ன மேற்கொண்ட சொன்ன பலன்களை எல்லாத்தையும் அது தரும், அந்த சூரியன் தரும் அப்படிங்கிறதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். இது போக இது செயல்படலை, எனக்கு இது வந்து இதெல்லாம் இருக்குது என்னோடதில் ஜாதகத்தில் செயல்படலை அப்படின்னா அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்னா, இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சிம்மம் வந்து முடக்கு அப்படிங்கிற விஷயத்தில் வரும். இதில் அல்லது ஆவணி மாதத்தில் பிறந்திருந்தால் இதுவே வந்து மேஷம் ராசி முடக்கு அப்படிங்கிற மாதத்தில் அந்த மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த இடத்துல வரும்போது அந்த இடத்துல கிரகமாக இருந்து அது லக்னமாக இருந்தால் செயல்படுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது போக மீதி 10 ராசிகளில் திதி சூன்யமோ, இப்போ முடக்கு சொன்ன மாதிரி திதி சூன்யங்கன்னு ஏதாவது மாட்டியிருந்தாலும் அந்த திதி தோஷ நிவர்த்தி செய்கிற வரைக்கும் இந்த சூரியன் அந்த பலன்களை தருவதற்கு பெரும்பாலும் முடியாது. ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும், ஆனால் அது வந்து வெற்றிகரமாக செயல்படாது. அப்படி செயல்படாமல் இருக்கிறதுக்கு சரியான திதி தோஷ நிவர்த்திகள் பண்ணும்போது அந்த இடத்துக்கான உங்களுக்கான பலன் அந்த சூரியனோடு சேர்ந்த கிரகம் பொதுவாகவே வந்து அந்த எந்த வீடு திதி சூன்யம் ஆகுதோ அந்த வீட்டுக்கு அதிபதி பாதிக்கப்படுவார், அங்கே இருக்கிற கிரகமும் பாதிக்கப்படுங்கிற அடிப்படையில் அங்கே சூரியன் இருந்தால் நிச்சயமாக அந்த காரகத்துவங்கள் பாதிக்கப்பட்டு அவர் காரகத்துவம்னா என்ன அப்படிங்கிற ஜோதிட வார்த்தையாக இருக்குதுன்னா, சூரியனுக்கு என்னவெல்லாம் பலன் தருமோ அந்த கிரகம், அந்த கிரகம் தரக்கூடிய பலன்கள் அத்தனையுமே காரகத்துவம்னு பேர் வச்சுருக்காங்க. அதைத்தான் நான் மேலே சொன்ன கவர்மெண்ட் ஜாப்லேருந்து அப்பாவிலேருந்து எல்லா விஷயத்தையும் சேர்த்து சொன்னேன். இதே மாதிரி முடக்கு தோசை நிவர்த்தியும் அப்படித்தான்.
ஒன்று. இதில் போக இந்த ரெண்டும் இல்லாமல் நிவர்த்தி ஆயும் பலன் தருவது அப்படிங்கிற விஷயத்தில் இன்னொன்று விதிவிலக்கு. திசாபுத்தி வரல எனக்கு, இப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? எனக்கு இந்த திசாபுத்தி வரல, அப்போ செயல்படுமா செயல்படாதான்னு கேட்டால், இப்போ யோகாதிபதியாக இருந்தால், யோகாதிபதியாக அவர் இருக்கார். நாம யோகங்களில் சூரியனுடைய யோகாதிபதியாக வரக்கூடிய நாம யோகங்கள் 3 நாம யோகங்கள் இருக்குது. இந்த 3 நாம யோகங்களை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் பேசிட்டதால் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எந்தெந்த நாம யோகம்னு அதை பற்றி விவரிக்க வேண்டாம். தேவைப்படுறவங்க அதுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க எந்தெந்த நாம யோகம்ன்ட்டு. இந்த நாம யோகங்கள் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே இந்த யோகாதிபதியாக அவர் செயல்படுறப்போ முடக்கோ திதி தோஷமோ இல்லாத நிவர்த்தியான சமயத்தில் இல்லாமல் செயல்படுகிற போது அவர் ஆற்றல் உள்ளவராக இந்த நாம் சொன்ன பலன்கள் அத்தனையும் தரக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறதான். இதுவே அவயோகியாக வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னீங்கன்னா, அவர் தரமாட்டார்னு இல்லை, தருவார். அது தருவதில் இடையூறு செய்வார், அல்லது அதை தந்துவிட்டு அனுபவிப்பதில் இடையூறு செய்வார். நான் சொன்ன பலன்களுக்கு நேர் எதிர் பலன்கள் நடக்குது அப்படின்னா அது தந்துட்டு இடையூறு செய்வார் அப்படிங்கிறது இருக்கும், அனுபவிக்க முடியல அப்படிங்கிற நிலைமை இருக்குமானால் அவர் அவயோகியாக கூட வரலாம். இந்த சூரியனின் நிலை இப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆய்வு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லக்னத்துலேயோ வேறு எதுன்னு. இதுவே 7ஆம் இடத்துல எனக்கு இது சூரியன் 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த விஷயம் ஃபேமிலி லைஃப்பை இதற்கு இந்த அவயோகங்களை நீக்கக்கூடிய விஷயங்கள் நிவர்த்திகள் பண்ணிட்டா, அவயோக நிவர்த்தி பண்ணிங்க அப்படின்னா அதற்கப்புறம் அது செயல்படும் ஒன்றுங்கிற விஷயம் அது சொல்லியிருக்கிறது சொல்லிட்டோம். 7ஆம் இடத்துல இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பு இருக்காது. அதையும் எப்படி தரும் அப்படின்னீங்கன்னா, இந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் ஒரு நல்ல யோகாதிபதியாக இருக்கார். இந்த இடத்துல ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். 7ஆம் இடத்தில் யோகாதிபதியாக இருந்து அவர் இருந்தார் அப்படின்னால் மனைவி வந்ததுக்கப்புறம் இது செயல்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது ஒரு விதமான பலன்னாலும் மனைவி வந்ததுக்கப்புறம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அது நல்ல விதத்தில் அது யோகாதிபதியாக இருந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருந்து அது லக்னத்துக்கு திரிகோணாதிபதியாகவோ கேந்திராதிபதியாகவோ அவர் நல்ல சுபராகவோ, அதாவது லக்ன சுபராகவோ இருந்து 7ஆம் இடத்துல இருக்குப்பாரானால் இது பொது பலன் ஃபேமிலி லைஃப் சிறக்காதுங்கிறது. ஆனால் அதையவே மாற்றக்கூடிய ஆற்றல் அந்த இடத்துல வந்துடும். ஒரே சூரியன் தான் இப்படிப்பட்ட பலன்களை எப்படி தருது அப்படின்னா இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் தான் காரணம். இதை மேலோட்டமாக பார்க்குறவங்க மொத்தமாக ஒரே வார்த்தையில் சொல்லும்போது நீங்கள் ஜோதிடத்தின் மேலே ஒரு ஆழமான நம்பிக்கையும் இதுவும் இருக்கும்போது என்னடா இப்படி சொன்னாங்க இது நடக்கலையேன்னு தேடுனீங்கன்னா இந்த காரணங்கள் எல்லாம் அந்த ஜாதகத்துக்குள் இருக்கும். இந்த காரணங்களை நுணுக்கமாக தேடி எடுத்து பலன் சொன்னால் நிச்சயமாக அந்த பலன் நல்ல விதமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தில் இருக்குன்னா நீங்கள் பொருத்தி பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்களோட அபிப்பிராயங்களை கமெண்ட்டில் போடுங்க. சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கான பதில்கள் சொல்கிறேன். இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். போதுமானதாக இல்லை அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருக்கோ அதை இந்த வீடியோ சம்மந்தமான கேள்விகள் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கேளுங்க. இந்த வீடியோ சம்மந்தமான பர்டிகுலராக இந்த கேள்வியை கீழே கமெண்ட்டில் போடுங்க. 10 நிமிஷம் ஆக போகுது. நன்றி, வணக்கம்.